அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TN களஞ்சியத்தில் வந்து நியூ அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து களஞ்சியத்தில் வந்து என்னென்ன ஐடி பிடித்தங்கள் எந்தெந்த செக்ஷனில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு புதிய ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ஷனோட டீட்டெயில்ஸ் நம்ம பெறணும் அப்படின்னா நம்மளுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் TN களஞ்சியம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு களஞ்சியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் 11 இலக்க எம்ப்ளாயி ஐடியும் அதுக்கான பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் ஒரு பேஜ் வந்திருக்கும். இந்த பேஜில் பார்த்திங்க அப்படின்னா மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஐடி டிக்ளரேஷன் செல்ஃப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த பேஜுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே இன்கம் டேக்ஸ்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓகேங்கிற பர்மிஷன் கேட்கும். ஓகே கொடுத்துருங்க. கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து என்னென்ன ஐடி பிடித்தங்கள் வந்து நம்ம பிடிக்கலாம், அது எந்தெந்த செக்ஷனில் வந்து இடம்பெறும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா ஃபுல் வியூவில் நீங்கள் பார்த்துக்கலாம். இதே நீங்கள் தமிழாக்கம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டிரான்ஸ்லேஷன் பண்ணி கூட தமிழாக்கத்தில் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். அனைத்து தகவலுமே வந்து என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்குது, எந்தெந்த செக்ஷனில் என்னென்ன பிடித்தங்கள் பிடிக்கலாம், எவ்வளோ பிடிக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அரசு பிடித்தங்கள் என்னென்ன நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதையும் அது ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பெறணும்னா டிக்ளேர் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மேலே வந்து 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து லைனை டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்கன்னா அப்படின்னா நமக்கு ஐடி டிக்ளரேஷன் செல்ஃப்னு கொடுத்துருப்பாங்க. மறுபடியும் அதை டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து அரசு பிடித்தங்கள் தானாக என்னென்ன பிடித்தங்கள் பிடிச்சிக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வழிமுறை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.